வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம ஒரு சிறப்பு பதிவாக அக்டோபர் மாதத்துக்கு உண்டான ராசி பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் இந்த அக்டோபர் மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி அக்டோபர் மாதம் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம். அதாவது தமிழ் மாதத்தில் புரட்டாசியும் ஆங்கில மாத தமிழ் மாதத்தில் புரட்டாசியும் ஐப்பசியும் சேர்ந்து வரக்கூடிய மாதம். இந்த மாதத்துல மிக சிறப்பு வாய்ந்த புரட்டாசி மாதம் சொன்னாலே எல்லோருக்கும் பெருமாளுடைய ஞாபகம் வரும். அதே சமயத்துல அங்க பிதுர்களினுடைய, அதாவது முன்னோர்களினுடைய கடமையை, அதாவது யார் யாருக்கெல்லாம் சாபம் இருக்குதோ, முன்னோர்கள் சாபம் இருக்குதோ, யார் யாரெல்லாம் சில பேர் பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருந்திருப்பாங்க, தன்னுடைய பெற்றோர்கள் இறந்தா கூட அந்த நேரத்துல வர முடியாத ஒரு சூழ்நிலை, இல்லை அவங்களால செய்ய முடியாத கர்மாக்களை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையிலலாம் இருந்திருப்பாங்க. அதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகாலயபட்சம்ன்றது இந்த மாதத்துல வருது. இந்த மாதத்துல அது செப்டம்பர் மாதமே ஆரம்பிச்சாச்சு 18ஆம் தேதி. இந்த மாதத்துல 2ஆம் தேதியோடு, அதாவது 2ஆம் தேதி அமாவாசை வருது. அந்த அமாவாசைக்கு பேரு மகாலய அமாவாசைன்னு பேரு. இந்த மாலையபட்சம் மூன்றாம் தேதி அக்டோபரோட நிறைவடையுது. இந்த மகாலய அமாவாசையில யார் யாருக்கெல்லாம், எந்த ராசி அன்பர்களுக்கு எல்லாருக்கும் தன்னுடைய வீட்டுல ஒரு தோஷங்கள் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ, இல்ல கர்மால சரியா செய்ய முடியல அப்படின்ற மாதிரி சில பேருக்கு முன்னோர்கள் சாபம் இருக்கும், பெண் சாபம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய அன்பர்களுமே சரி, எல்லா ராசி அன்பர்களுமே இந்த மாலையபட்ச அமாவாசை தினத்தன்று நீங்க அந்த ஒரு தர்ப்பணம் மாதிரி பண்ணி, இல்ல ஆற்றங்கரையோரம் ஏதோ ஒரு தானம், வாழைக்காய், அரிசி அந்த மாதிரியான ஒரு பொருட்களை தானம் செய்தாலே உங்களுடைய சாபங்கள் முழுமையாக நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. இந்த அமாவாசை 2/10 அன்னைக்கு வருகின்ற அமாவாசையில ஒரு இன்னும் என்ன அப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கிரகணத்தோட வருது. அங்கதான் அந்த kanni ராசியில அந்த அமாவாசை வரும்போது அங்கதான் சூரியன், சந்திரன், கேதுன்ற அந்த சர்ப்ப கிரகமும் இருக்கிறதுனால அந்த கிரகணத்தோட அந்த அமாவாசை வர்றதுனால இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசையா இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் வெளியில வரக்கூடாத ஒரு நேரமாக இருக்கும். நம்மளுடைய நாட்டுல தெரியுமா அப்படின்னா அது ரொம்ப அளவுக்கு பாதிப்பு கிடையாது. இருந்தாலும் நம்ம அந்த அனுஷ்டானங்களை அனுசரிக்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அடுத்து இந்த அக்டோபர் மாதத்துல நவராத்திரி ஆரம்பிக்குது. 3ஆம் தேதி ஆரம்பிக்குது, பாட்டிமை அன்னைக்கு ஆரம்பிக்குது. நீங்க அமாவாசை அன்னைக்கு இரவு நேரத்திலேயே நீங்க அந்த இதை வச்சுக்கலாம், அதாவது கலசத்தை வச்சு ஆரம்பிக்கலாம். 3ஆம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய அந்த நவராத்திரி ஆகப்பட்டது 11ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு சரஸ்வதி பூஜை வருது. 12ஆம் தேதி 12 அக்டோபர் ஆயுத பூஜை, 13 அக்டோபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நவராத்திரி விழாவாகப்பட்டது நிறைவடையுது. இந்த மாதத்துல கடைசியாக, அதாவது 16/10 அன்னைக்கு உங்களுக்கு பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்க சத்யநாராயண பூஜை வழிபாடு பண்றதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் குறைவதற்கு உண்டான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக தான் இந்த மாதங்கள். அம்மனின் அருட்கடாட்சம், அடுத்து பெருமாளின் அருட்கடாட்சம், அடுத்து முன்னோர்களின் சாபம் தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது இந்த அக்டோபர் மாதம். இந்த மாதத்துல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்கள், இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய மகிழ்ச்சிகள் எல்லாமே திரும்ப வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா கன்னிராசி அன்பர்கள் பொதுவாக சொல்லணும்னா அவங்களுடைய குணாதிசயங்கள் சொல்லணும்னா அவங்க இருக்கக்கூடிய இடத்தை சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்பவர்கள். அதே சமயத்துல தன்னுடைய நண்பர்களோடும் தன்னுடைய உறவினர்களோடும் சகஜமாக பழகுவாங்க. இவங்க தான் நல்லவங்க, இவங்க கிட்ட பழகணும், இவங்க கெட்டவங்க, இவங்க கிட்ட பழகக்கூடாது அப்படின்ற ஒரு வேற்றுமை பாராமல் எல்லோரிடமும் யாராவது ரொம்ப மூட் அவுட்டா இருந்தாங்கன்னா கூட அவங்கள சீக்கிரமா தன்னுடைய வசத்திற்கு கொண்டு வரக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். அந்த மாதிரியான ஒரு வசியத்தன்மை இருக்கக்கூடிய அன்பர்கள் கன்னிராசி அன்பர்களாக தான் இருப்பீங்க. நீங்க கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு 4 மாதமாக, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா 2.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா அந்த கேது பகவான் உங்க ராசியில சஞ்சரிக்கிறதுல இருந்து மிகப்பெரிய ஒரு துன்பங்கள்ல இருந்து வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. அப்படி இருந்தும் தன்னை தானே ஒரு கொஞ்சம் வெறுமைப்படுத்தி காட்டக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு ஆளாகி உங்களுடைய தோற்றத்தையே வேறுபட்டு காண்பித்துட்டு இருக்கிறீங்க. அதாவது நம்மளுடைய உள்ள இருக்கக்கூடிய துன்பங்கள் நம்ம வெளியில யாருக்கும் சொல்லக்கூடாது. ஏன்னா நிறைய கன்னிராசி என்பர்கள் தொழில் மூலமாக நிறைய ஒரு பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. தொழில்ல எங்க போனாலும் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சட்ட சிக்கல்கள் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். ஏன்னா கேது அந்த ராசியில இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியும் பார்த்தீங்கன்னா புதன் ஆகப்பட்டவர். உங்களுடைய ராசி அதிபதியும் புதன், தொழில் ஸ்தானாதிபதியும் அந்த புதன், அந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அந்த புதனையே குறிக்கிறதுனால கேதுவும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால சில கன்னிராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு அந்த தொழில் சம்பந்தமான சட்ட சிக்கல்கள் இருந்திருக்கும். சில பேருக்கு இடமாற்றம் செய்யணுன்ற ஒரு நிர்பந்தம் உங்களுக்கு இருந்திருக்கும் கடந்த 4 மாத காலமாக. இப்படி கட்டாய ஒரு சூழ்நிலையில உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு இருக்கின்ற இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ஒரு சிறப்பான ஒரு பலன்களை தான் கொடுக்க போகுது. ஏன்னா உங்களுடைய தொழில் ஸ்தான அதிபதியாகப்பட்ட அந்த புதனாகப்பட்டவர் உங்க ராசியிலேயே உச்சம் பெற்று இருக்கிறார். அந்த புதனாகப்பட்டவர் இந்த மாதத்துல 2 கட்டங்களாக பெயர்ச்சி ஆகிறார்.
அதாவது முதல் கட்டமாக 11ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து 30ஆம் தேதி அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி ராசிக்கு 3ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார். அப்படி இருக்கும்போது இந்த தொழிலாகப்பட்டது முதல் பகுதியில உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தமாக இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருப்பீங்க 4 மாதத்திற்கு முன்னாடி. அந்த முதலீடாகப்பட்டது திரும்ப எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருக்கும். எவ்வளவோ முயற்சி செய்தும் எப்படியாவது நம்ம அந்த முதலீடை வெளியில கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அந்த முதலீடை வெளியில எடுக்க முடியாம திணறிக்கொண்டு இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில மாட்டிட்டு இருப்பீங்க. இதனால கடன், அந்த கடன்னால அந்த வட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த வட்டி பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது கடந்த 6 மாதமாக அந்த வட்டியோட கால்குலேஷனே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடனை மிஞ்சும் அளவிற்கு உங்களுக்கு அது போயிருக்கும். ஏன்னா இது ஒரு ஷார்ட் டேர்ம் பீரியடா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணி போட்டிருப்பீங்க. அந்த ஷார்ட் டேர்ம் பீரியட் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி உங்க ராசிக்கு வந்தா கூட, உச்சமாகி வந்தா கூட அவர் அந்த சர்ப்ப தோஷத்தினுடைய சர்ப்ப கிரகத்தினுடைய பிடியில இருக்கிறதுனால இந்த மாதிரியான சட்ட சிக்கல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருந்திருக்கும் கடந்த மாதம்லாம். இது எல்லாமே சீராகக்கூடிய ஒரு நேரம். மாதத்தின் பிற்பகுதியிலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சட்ட சிக்கல்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த மாதத்துல உங்களுக்கு குடும்பம் சம்பந்தமான நிறைய மாற்றங்கள், நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகி ஒரு 6 மாதத்திலேயே பார்த்தீங்கன்னா பிரிவினைகள் வந்திருக்கும். மிகவும் ரொம்ப லவ் பண்ணி தான் நீங்க மேரேஜ் பண்ணியிருப்பீங்க. 2 வீட்டாரோடைய சம்மதத்தினோட தான் நீங்க அந்த கல்யாணமே உங்களுக்கு ஆகியிருக்கும். அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு அது சம்பந்தமாக நிறைய ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு ஆகியிருந்திருக்கும். இந்த 4 மாதத்துல உங்களுக்கு அந்த திருமணம் சம்பந்தமாக கன்னிராசி என்பவர்களுக்கு ஏண்டா திருமணம் பண்ணணும், ஏன்னா ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் இருக்கிறீங்க. வீட்டு அதாவது ஒரு வற்புறுத்தலின் பேர்ல தான் நீங்க அந்த திருமண ஏற்பாடுகளும் பண்ணுனீங்க, முயற்சிகளும் பண்ணுனீங்க, திருமணமும் முடிஞ்சது. அதுக்கப்புறமும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்கன்னா நீங்க கன்னிராசி அன்பர்கள் தான். நான் முதல்லயே சொன்ன மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நீங்க உங்க மனநிலையை மாற்றிக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். எவ்வளவோ சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நீங்க மாறினாலும் உங்களால அந்த இடத்துல இருந்து வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலை, மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கின்ற ஒரு நேரமாக தான் இருந்திருக்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. எவ்வளோ ஒரு பிரச்சனை, அதாவது ஒரு சாதாரணமா விளையாட்டுக்கு தான் நீங்க பேசியிருப்பீங்க, அது உங்களுடைய கணவன் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொடுத்திருக்கும். ரெண்டு பேரும் அந்த 6 மாதத்திலேயே டைவர்ஸ்ன்னு அளவுக்கு போகக்கூடிய அளவிற்கு அந்த கேதுவாகப்பட்டவர் அந்த அளவிற்கு உங்களுக்கு வேலை செய்கிறார். ஏன்னா அந்த புதனோட சேரும்போது அந்த காதல் திருமணத்திலையும் சில தோல்விகளை சந்தித்தவர்கள்னா இந்த கன்னிராசி என்பர்களாக தான் இருப்பீங்க. அந்த புதனாகப்பட்டவர் அந்த கேதிலிருந்து விடுதலை பெற்று உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு வரும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு. கன்னி ராசியில இருக்கக்கூடிய நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய வாழ்க்கையில நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. சம்பாத்தியமே இல்லை, ஆனாலும் சில பேர்கிட்ட நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கி எப்படியாவது நம்மளுக்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையோட, ஏன்னா உங்களுக்கு அந்த ராசி அதிபதி தான் உங்களுக்கு கடந்த ஒரு 4 மாத காலமாக நிறைய ஒரு வேலைகளை செஞ்சிட்டு இருக்காரு. அதே சமயத்துல ஒரு சில பேர் நிறைய பேர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு முயற்சிகள்ல ஈடுபட்டு இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய மாணவர்கள்னு சொல்லும்போது ஒரு 20-25 வயசுல இருக்கக்கூடியவர்கள் நான் வெளிநாட்டுல போய் நல்லா எனக்கு சம்பாத்தியம் வரக்கூடிய அளவிற்கு நான் முயற்சி செய்ய போறேன் அப்படின்னு செய்து உங்களுடைய குடும்பத்திலிருந்து நிறைய அதாவது சொத்துக்களை விற்று அந்த பணத்தை ஏற்பாடு பண்ணி நீங்க யாருக்கிட்டையாவது கொடுத்துருப்பீங்க. அவர்கள் இது வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான ஒரு பதிலுமே கொடுக்காம இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் எந்த விதமான வருமானமும் இன்றி ஏமாறக்கூடிய அன்பர்கள்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் தான். ஏன்னா சொத்துக்களை விற்று நீங்க அதற்குண்டான ஒரு பணத்தை எல்லாம் ரெடி பண்ணி நீங்க கொடுத்துருக்கிறீங்க. அந்த பணமாகப்பட்டது அங்க அவங்க ரெடி பண்ணுனாங்களா என்னன்னே தெரியாது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு இடத்துலையும் இந்த கன்னிராசி அன்பர்கள் ஒவ்வொரு ஏமாற்றங்களை தான் நீங்க கடந்த காலத்துல சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்க போது இந்த அக்டோபர் மாதம் அந்த புதனாகப்பட்டவர் 3ஆம் இடத்துலையும் சஞ்சரிக்க போறார் இந்த மாதத்தின் பிற்பகுதியில. அதனால வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. கன்னி ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்துல நீங்க சுயமாக தொழில் தொடங்குவதற்கு சில பேர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எப்படியாவது நம்ம ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பிக்கணும், ஒரு நிறைய ஒரு அட்வைசரி தொழில் ஏற்படுத்தணும், அடுத்து பார்த்தீங்கன்னா கன்சல்டேஷன் தொழில் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நோக்கத்திலேயே இருக்கிறீங்க. இதை செய்யலாமா செய்யக்கூடாதான்ற ஒரு தயக்கம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா நிறைய ஒரு ஏற்கனவே கணவன் மூலமாக நிறைய ஒரு பணங்களை இழந்து கடனினுடைய ஒரு உச்சத்துல இருக்கக்கூடிய கன்னிராசி பெண்கள் இன்னமும் நம்ம ஏதாவது செஞ்சு அதன் மூலமாக இழப்புகள் ஏற்பட்டுறக்கூடாதே அப்படின்ற ஒரு நோக்கத்தின் மூலமாக அதை தள்ளி வச்சுக்கிட்டே வரீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த கன்னி ராசி பெண்களுக்கு. இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்துல உங்களுடைய தெய்வ வழிபாடாகப்பட்டது சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. நிறைய பேருக்கு நீங்க வேலை பார்க்கக்கூடிய அலுவலகத்துல பாத்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய 12ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் இந்த காலகட்டத்துல நீச்சமாக அடைவதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒண்ணுமே இல்லாம போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நிறைய பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கும். கணவன் மனைவி நாங்க இந்த மாதத்துல பிரிய போறோம் அப்படின்றது மியூச்சுவல் டைவர்ஸ்ன்றது ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் கடந்த காலத்துல இருந்திருக்கும். இப்போ இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா அது எதுவுமே அந்த அளவுக்கு பிரச்சனைகள் போச்சா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கு இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.